வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மகளிர் உரிமைத் தொகையை கேட்டு மேல்முறையீடு செய்தவர்களில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ஆனி மாதத்தின் கடைசி முகூர்த்த தினமான இன்று பத்திரப்பதிவிற்கு கூடுதல் டோக்கன்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று அறுபத்தி ஐந்து திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு தினமும் ஒரு டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட கர்நாடக அரசிற்கு உத்தரவிடுமாறு காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரை வழங்கியுள்ளது. மத்திய பட்ஜெட் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் முக்கிய அம்சங்கள் குறித்து பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆலோசனை நடத்தினார். தமிழகத்தில் இன்றும் நாளையும் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நீட் தேர்வு தொடர்பான வழக்குகளின் விசாரணையை வருகின்ற ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். பராமரிப்பு பணியின் காரணமாக திருச்சியிலிருந்து ஹவுரா செல்லும் ரயில்களின் நேரம் ஜூலை பனிரெண்டு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பவனேஸ்வரர் சுவாமி கோவிலின் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்பை செல்லும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் இன்று இந்திய கூட்டணி தலைவர்களை சந்திக்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் இதுவரை இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஊரகப் பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தருமபுரி மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் எம்டி எம்எஸ் முதுநிலை மருத்துவ படிப்புகளில் அரசு மருத்துவர்களுக்கான ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு தொடர்பான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களின் உறவினர் வீடு மற்றும் ஆதரவாளர்களிடம் சிபிசிஐடி போலீசார் இரண்டு நாளாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களின் முன்னூற்றி பதினான்காவது பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு மாவட்ட அளவில் தமிழ் கையெழுத்துப் போட்டிகள் நடத்தப்பட்டு ரொக்கப்பரிசு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதில் தமிழகம் தொடர்ந்து தேசிய அளவில் முதலிடத்தில் உள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மருத்துவக் கல்வி வணிகமயமாக்கப்படுவதை ஊக்குவிக்கும் நீட் தேர்வு இனியும் தொடரக்கூடாது என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக முதுநிலை நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் கமலஹாசன் அவர்களின் குணா திரைப்படத்தை திரையரங்குகளில் மறு வெளியீடு செய்வதற்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழக சுற்றுலாத்துறை, அறநிலைத்துறை ஆகியவற்றுடன் இணைந்து தி ஹிந்து குழுமம் தயாரித்துள்ள இரண்டு நூல்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். டெல்லியில் வாகனங்களுக்கான ஃபேன்சி பதிவு எண் பெறுவதற்கு நடத்தப்படும் ஏலத்தில் ஜீரோ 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 ஒன்று என்ற எண் இருபத்தி மூன்று லட்சத்திற்கு ஏலம் போனதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வார இறுதி நாட்களில் சென்னை உள்ளிட்ட இடங்களில் இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்வு வருகின்ற ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரியில் சேர்க்கையை ரத்து செய்யும் மாணவர்களுக்கு முழு கல்விக் கட்டணத்தை திருப்பி தராவிட்டால் மானியம் ரத்து போன்ற கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று யுஜிசி எச்சரித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ரஷ்ய நாட்டின் உயரிய விருதினை அந்நாட்டின் அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் வழங்கி கௌரவித்தார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.